அன்புடையீர் வணக்கம். Ramji Trust ஸ்ரீ ஆனந்தசாய் நித்திய அன்னதான சேவையில் மகாலயபட்ச அன்னதான சேவை இன்று புளியோதரை ஊறுகாய் தண்ணீர் பாட்டில் களப்பணி மேற்கொண்டு வழங்கி வருபவர் ஹரிஸ் வெங்கடபூபதி அவர்கள். நாங்கள் குடும்பம் சகிதமாக இந்த சேவையை, இறை சேவையை செய்து வருகின்றோம். இப்படியான சேவையில் நீங்களும் பங்கெடுக்கலாம். நீங்கள் கொடுக்கும் நிதி உதவிகளுக்கு வருமான வரி விலக்கும் உள்ளது. நீங்கள் கொடுக்கும் உதவி எங்கேயோ ஒருவர் பசியோடு இருப்பவர்களுக்கு பசியாற்றும் பொழுது அது உங்களுக்கு ஏழேழு தலைமுறைக்கும் புண்ணியம் சேர்க்கும். அகஸ்தியர் மாமுனிவர் இப்படியாக உரைக்கின்றார். எங்கெல்லாம் தர்மம் விதைக்கின்றாயோ அங்கெல்லாம் நான் உன் முன் நின்று தர்மம் பெறுவேன் என்று உரைக்கின்றார். ஆம், இந்த கலிகாலத்தில் நமது கர்ம வினைகளை குறைப்பதற்கு தர்மகாரியங்களுக்கு மட்டுமே வலிமை உள்ளது என்றும் அகஸ்தியர் கூறுகின்றார். ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி.